அசிலுட என்ன பவுலிங் ஆயுது நம்ம எல்லாம் பூம்ரா பூம்ராங்கிறோம் பூம்ரா கீ கொலை போடுறாப்புல அசிலுட்டு பவுலிங் போடுற ஒரு ஒரு பாலையுமே விக்கெட் விடுற மாதிரி தயா போடுறாப்பு பாட்டிதர் எவன் கையில பால கொடுத்தால விக்கெட் தான் ஏடா பஞ்சாப் ஒருத்தராவது கேம வின் பண்ணணும்னு நினைச்சிங்களா கர கர கரகன்னு சுத்தி காலி ஆயிட்டீங்களே இன்னைக்கு பாட்டிதர் எனக்கு கேப்டன்ஷிப் பண்ண மாதிரி தெரியல எங்க பார்த்தாலும் தலைவன் தான் தலைவோட பாடி லாங்குவேஜ பார்த்தீங்களா என்ன வெறி என்ன அக்ரஷன் ஆயோ இதுக்கு மேலயும் ஆர்சிபி கொஞ்சம் டஃப் கொடுக்கணும்னா ரெண்டு மேட்ச வின் பண்ணி மா வந்தா மட்டும்தான் உண்டு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு போங்க